Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் 4550 சதுரடி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 10.5 சென்ட் இருக்குங்க. 70க்கு 65 சதுரடி. இந்த இடத்திற்கு DTCP approved இருக்குது. உடனடி கிரயத்திற்கு விலை குறைத்து தரப்படுங்க. Urgent sale property. Shorts பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடம் லொக்கேட் இருக்கக்கூடிய இடத்தையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் நந்தா இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேக் சைடில் பாலாஜி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 4550 சதுரடிகள் இருக்குது. இந்த இடத்தை இரண்டு பிளாட்டாக பிரித்தும் விற்பனைக்கு தரப்படுங்க. 70க்கு 65 சைஸ் இருக்குது. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 10.5 சென்ட் இருக்குங்க. இது தெற்கு பார்த்த காலிமனை. DTCP approved இருக்குது. ஒரு சதுர அடியின் விலை 1500 ரூபாய். உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைக்கப்படுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming, dreaming?